ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். சென்னையில் இருக்க ஐடிசி பிரிண்டிங் பேக்கிங் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்த அளவுக்கு விம்கோ நகர் திருவொற்றியூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்த அளவுக்கு I T I, diploma, B E, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும். உங்களோட சேல்ரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா பதினாலாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்கள் சேல்ரி இருக்கும். நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா பதினாலாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்க ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் போடுவாங்க. டிப்ளமோ முடித்தவங்கள ப்ரொடக்ஷன் அண்ட் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் போடுவோன்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா பதினாலாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். மிஷின் ஹெல்ப்பருக்கு போடுவோன்னு சொல்லியிருக்காங்க. பிஇ மெக் அண்ட் ஆட்டோமொபைல் முடிச்சிருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சூப்பர்வைசராக போடுவோன்னு சொல்லியிருக்காங்க. பிஇயில் இசி ட்ரிபிள் முடிச்சிருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸு அப்படி அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, இல்லை அரியர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்லலாம் ஆட்கள் எடுக்கிறாங்கன்னா production, assembly, quality, supervisor, helper இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு வந்து கம்பெனிலேருந்து கொடுக்கும். ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கமண்டேஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நாங்களும் ஃப்ளூயண்டா பழக ஆரம்பிச்சிட்டோம்.